உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டான மாங்காய் சாதம் எப்படி செய்யறது அப்படின்ட்டு. This is a seasonal recipe. இப்போ இந்த டயத்தில் கிடைக்கக்கூடிய மாங்காயை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் இப்போ வந்துட்டு கடுகு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன், உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, நிலக்கடலை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் மிளகாய் வற்றல், அதுக்கு பிறகு வந்துட்டு ஆயில், நல்ல எண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறோம். நல்ல ஒரு மாங்காய், ஃபுல் மாங்காய் எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சம், மஞ்சள் பொடி, பெருங்காயம். அதுக்கப்புறம் இந்த மிளகாய் வத்தல் நான் காமிக்கிறது சில பேருக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, அல்லது ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் கூட நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதை பாருங்கள். அந்த எடுத்து வச்ச மாங்காயை தனியாக துருவி ஒரு இடத்துல வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் தான் அதுவும் விட்டு அது நல்லா காய்ந்ததும் கடுகை எடுத்து போட்டு கடுகு ஒரு பொரிஞ்சதும் உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டையும் எடுத்து பொன்னிறமாக வறுத்துடணுங்க. இப்படி வறுக்கும்பொழுது மிளகாய் வத்தலையுமே போட்டு நம்ம தாளிச்சிடலாம். அந்த மிளகாய் வத்தல் போடும்பொழுது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், வரமிளகாய். எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இப்போ பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 6 மிளகாய் வத்தல் எடுத்திருப்போம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இன்கேஸ் காரம் கூட தேவையாக இருக்கலாம், குறைவாக போகிறோன்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இன்னும் நல்ல காரம் வேணுங்கிறவங்க ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் கூட வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சாச்சு. நல்ல ஒரு அளவுக்கு வந்த பிறகு உளுந்தம் பருப்பை போட்டுடுறேன். அது ஓரளவுக்கு நல்லா வந்த பிறகு கடலை பருப்பு போட்டுடலாம். நாம் இந்த மாங்காய் சீசனில் மாங்காய் சாதம், மாங்காய் தொக்கு இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு மாங்காய் சாதமெல்லாம் உடனே காலியாகிடும். மாங்காய் தொக்கு நல்ல முறையில் பண்ணும்பொழுது அதை கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கலாம். மிளகாய் வத்தல் இவ்வளோ போடுறேன், பட் இன்னும் கூட காரம் வேணும் அப்படிங்கிறவங்க அடிஷ்னலாக மிளகாய் வத்தல், பச்சை மிளகாயும் சேர்த்து ரொம்ப சூப்பர் காரம் வேணும்னாக்கா ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரையும் வேணாலும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி சேர்த்தா மாங்காய் சாதம் ரெட் கலரில் மாறிடும். நார்மல் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடியும் போட்டுப்போம். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போட்டு நல்லா பொரிந்ததும் நான் எடுத்தது 2 மாங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மாங்காயை உங்களுக்கு காமிச்சிட்டு ஒரே அதே ஈக்குவல் சைஸ் தான். இன்னொரு மாங்காயை அப்படியே எடுத்து அதே மாங்காய் 2 மாங்காயை எடுத்து அதே மாங்காயை ஒரு இதாக துருவி வச்சுட்டேன். ஸோ that ஈஸியாக இருக்கும் மக்களுக்கு காமிக்கும்போது. அப்புறம் இதோ நிலக்கடலையும் போட்டாச்சு. அதுவும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நாம் கலந்து விட்டுட்டு பச்சை மிளகாய் நல்லா குறுக்கு வாட்டில் நீள வாட்டில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா வறுத்துட்டு எல்லாமே ஓரளவுக்கு கோல்டன் ஃப்ரை ஆகும். அந்த சமயத்தில் இந்த துருவி வச்ச மாங்காய் இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு சிம்மில் கூட வேணாலும் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போக வதக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் அரை கொஞ்சம் கலரு எப்படி வேணும். இப்போ எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்பூன் டு 1 ஸ்பூன் நான் மஞ்சப்பொடி போட்டுருவேன். அதையும் போட்டு இதோட வதக்க வேண்டியது தான். நல்லா வதக்கி சேர்த்து வதக்கிட்டு ஒரு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 to 10 minutes. இதுக்கு நடுவில் நாம் சாதத்தை உதிரியாக வடிக்கணும். எப்போவுமே நீங்கள் இது ஒரு பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. சாதம் உதிரியாக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்தால் 2.5 டம்ளர் தண்ணி. இப்போ 1க்கு 1 பிரியாணி ரைஸ் மாதிரி வச்சோன்னா ரொம்ப சில பேர் கொஞ்சம் வயசில் பெரியவங்க சாப்பிட்டா அவங்களுக்கு அது ஒத்துக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வெறும் யங் பீப்புள் அப்படின்னா 1க்கு 1 தண்ணி வச்சா போதும். கொஞ்சம் பெரியவங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்னா மட்டும் 1க்கு 2.5 பங்கு தண்ணி விட்டுக்கலாம். அதை தனியாக வடித்து எடுத்து அந்த சாதத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு நாம் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வச்சிட்டோம்னா அது ஆற ஆற சாதம் நல்லா உதிர்ந்துரும். அப்படியே பாருங்கள், இப்போ எடுத்து உதுத்து அப்படியே நம்ம உதுக்க வேண்டாம் கையால், அந்த நல்லெண்ணெயை விட்டாலே அது அப்படியே உதிர்ந்துரும் அப்படியே. இப்போ கொஞ்சம் நல்ல தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அதில் போட்டுட்டு இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வச்சு கலரும் போது நல்லா வதங்கிடுது. கருவேப்பிலை அதெல்லாமும் போட்டு நல்ல ஒரு அருமையாக இருக்குது. வாசனையே நல்ல நமக்கு பசி உணர்வு சலைவா மூலமாக அப்படியே ஜென்ரேட் ஆச்சுன்னா அந்த ஃபுட்டு ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸே வராது. மாங்காயெல்லாம் அவ்வளோ ஒரு அந்த சிறப்பு வாய்ந்தது. இப்போ சாதத்தில் போட்டு, ஏன்னா நிறையா போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் சட்டுன்னு புளிப்பு கூடிடும். இந்த மாதிரி இதை போல் போட்டு நல்லா கலரிட வேண்டியது தான். இந்த மாங்காய் தொக்கு இப்போ இந்த மாங்காய் சாதத்துக்கு பண்ணி கலரி வச்சுருக்கோம்ல, இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்பப்போ வேணுங்கும்போது கலந்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட ஓகேவாக இருக்கும். ஃப்ரீசர் நல்ல ஒரு கெப்பாசிட்டியோடு ஒர்க் பண்ணும்போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டு இந்த மாங்காய் சாதம் ரெடி ஃபார் கன்சம்ஷன். ஸோ இதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. எங்கள் சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மேலே மேலே நல்ல ரெசிபிகளோடு வரோம். Thank you.